ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி தலைப்பில் என்ன பார்க்கலான்னா, வித்தியாசமாக தசைகள் எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி தசைகள் நமது வயதில் எந்த பருவ காலத்தில் நம்மளோட ஏஜில் வந்தால் அது சிறப்பாக பலனளிக்கும். திசைகள்ங்கிறது அந்தந்த லக்ன பாவங்களுக்கு அடிப்படையில் நல்லது செய்யும் கெட்டது செய்யுங்கிறது பார்க்குறது தனி ட்ராக்கு. இருந்தாலும் அந்த உரித்தான வயதில் வரக்கூடிய தசைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும் இல்லையா, அதைத்தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாங்களா? ஓகே. அப்போ ஃபஸ்ட்டு பிறந்ததுலேருந்து தானே போக முடியும். ஃபஸ்ட்டு பிறந்த மொதல் வருஷம், அதாவது 0 to 1 அப்படிங்கிற வருஷத்துக்கு வந்து சந்திரன் தான் ரொம்ப நல்லது. அப்போ இது சந்திரன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு வருஷம் அந்த குடும்பத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இப்போ இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, 1லிருந்து நீங்கள் அதாவது ரெண்டாவது வயசு மூணாவது வயசு, ஏன்னா 1ன்னு முடிஞ்சிருச்சு இல்லையா, ரெண்டாவது வயசு மூணாவது வயசுக்கு யார் வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் வருவார். ஒரு பிறந்த குழந்தைகளுக்கு இப்போ நார்மலாக வந்து சித்திரையோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த உங்களுக்கு அவிட்டம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 வயசு 3 வயசு அவங்க செவ்வாய் தசையில் தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு அப்போ அந்த இடத்துல வந்து பெட்டராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் 4லிருந்து 12வது வயசு, இந்த கேட்டகரி நல்லா வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வயசு சொல்லியிருக்கிறேன், அப்புறம் 2 3 சொல்லியிருக்கிறேன். இப்போ 4லிருந்து 12 வயசு வரைக்கும் புதனின் ஆதிக்கம். புதன்னா நம்மளே சொல்லுவோம் படிப்பு கல்வி ஆரம்ப கல்விக்கு சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அது எப்படியோ தெரியல, இந்த தசைகள்லாம் அதுவும் லிங்க் ஆகுது. அப்போ 4லிருந்து 12 வயசு வரைக்கும் புதன் தசை நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல இது அந்த அதாவது நான் சொல்கிற எக்ஸாக்ட் 4லிருந்து 12க்குள்ளே புதன் தசை நடக்கணும். அப்போ அவங்க குடும்பத்தில் அது வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 13 வயசு. இந்த 13 வயசு தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும். இந்த 13 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் சுக்கிர திசை ஆளுமை பண்ணுகிறது. இப்போ இந்த எப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த குட்டி சுக்கிரன் இது கீழே குட்டி சுவராகுங்கிற மாதிரிலாம் வர்றதில்ல இருக்குல்ல. இதில் வேறு விதமான கருத்து இருக்குது. இந்த சுக்கிர தசை நடைபெறும் பொழுது அவங்களுக்கு அது கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அது ஒரு செட்டில்மெண்ட், அவங்களுக்கு அந்த லைஃப்பில் செட்டில்மெண்ட் கொண்டு போய் கொடுத்துரும். ஆனால் அதில் அந்த சுக்கிர தசை வந்து அந்த அடுத்த இது வேறு பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நல்லா கொடுத்தா இது நல்லா கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். மீதி லக்ன ரீதியான கணக்கு பார்த்துட்டு வரணும். இப்போ எல்லாத்துக்கும் அது ஒரே மாதிரி பலிக்காது. பட்டு நல்ல பாசிட்டிவாக இருக்கிற சுக்கிரன் இருந்து அந்த இந்த வயதில் 13லேருந்து 32 வரைக்கும் அந்த பர்டிகுலர் ஜனன பையனுக்கு ஆறு பொண்ணுக்கு வந்து அந்த சுக்கிர தசை நடைபெறுமானால் டாப்பில் இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு இந்த சுக்கிர திசையை தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் தாண்டிட்டு காலங்கடந்த சுக்கிர தசையும் கொடுப்பில்லாத சுக்கிர தசையும் நமக்கு ஏட்டு சொக்க கறிக்கு உதவாத மாதிரி இருக்காது. ஸோ இப்போ இது நமக்கு அடுத்த கணிதத்தை கண்டு, அதாவது ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், சுக்கிரன் வந்து லக்னப்படியும் நல்லா இருக்குது, ராசிலையும் நல்லா இருக்குது, ஒரு பலன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஜாதகத்துக்கு அந்த சுக்கிர தசை இந்த ஏஜ்லேயும் இருந்ததுன்னா இவங்க அந்த 32 வயசுக்குள்ளேயே எல்லாமே போய் செட்டில் ஆயிடுவாங்க வச்சுக்கலாம். சரி, இதுக்கு அடுத்த திசை என்ன வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு அடுத்த திசை வந்து 33லேருந்து 50 வயசு வரைக்கும் குரு தசை. 33லேருந்து 50 தான் முக்கியமாக எல்லாத்துக்குமே குடும்ப செட்டில்மெண்ட். ஒருத்தனுக்கு மேரேஜ், குழந்தைகள், தொழில், இல்லாட்டி வேலை, எல்லா செட்டில்மெண்ட்டும் இந்த இதுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ குரு தான் அதுக்கு வந்து குரு தனகாரன் அல்லவா, அவர் வந்து இதில் ஆளுமை செய்கிறார். எந்த ஜாதகத்துலாம் குரு நல்லா இருந்து அவங்க இந்த ஏஜுக்குள்ளே வந்து செட்டில் ஆகிறாங்களோ அவங்களும் வாழ்க்கையில் இந்த இடத்துல நல்லபடியாக போய் வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவாங்க. இதுக்கு அடுத்தது அடுத்த லேட்டர் ஏஜ் ரொம்ப முக்கியம், 51லேருந்து 70 வயசு வரைக்கும். இந்த 51லேருந்து 70 வரைக்கும் சூரியன் ஆளுமை செய்கிறார். சூரியனாலே தெரியும் ஒரு தலைமை பதவி, தலைமை பொறுப்பு. யார் யாருக்கெல்லாம் வந்து நல்ல விதமாக சூரியன் லக்ன ரீதியாக அமைந்து இந்த பருவ காலத்தில் 51 70 வர்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து பெரிய போஸ்ட்டு, அந்த சூரியனுக்கான அனைத்து விதமான நற்பலன்களையும் அனுபவிச்சு தான் அந்த வாழ்க்கையில் அவங்க மேன்மை அடைய போகிறாங்க. அடுத்தது 71லேருந்து 120 நம்மளுடைய எல்லா கணக்குகளும் தசா கால்கள் எல்லாமே வந்து 120 ஆண்டுகளுக்கு தான் அடிப்படை. இது எதை சொல்ல வருதுன்னா, அந்த காலத்தில் நம்மளுடைய ஆயுள் வந்து 120ஆக இருந்திருக்கும், கண்டிப்பாக 120 தான். அது இப்போ குறைஞ்சி வந்திருக்கு. 71க்கு மேலே 120 ஆண்டுகள் அவ்வளவுதான் இருக்கிறதுலையே அதிகப்படியான ஆண்டுகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா சனி பகவானுக்கு தான். ஆயுள் காரகன் அது இல்லை, அவர் தான் எல்லா கர்மா காரகன், எல்லா காரகனும். நம்ம சனியை வந்து நெகட்டிவாக பேசுகிறோம், அதுதான் இதுதான் சனி கொடுத்தால் யார் எடுப்பாருங்கிற மாதிரி. சனியோட தான் லேட்டரல் லைஃப், அந்த 71 வயசுக்கு மேலே யாருக்காவது சனி தசை நடந்ததுன்னா அந்த குடும்பத்தில் அவங்க அந்த ஃபேமிலியில் வந்து நல்ல விதமான எல்லா விதமான கருத்துக்களையும் சொகுசு வாழ்க்கைகளையும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த சனி அந்த லக்னங்களுக்கு நன்றாக அமைந்து சனியும் நன்றாக அமைந்திருந்தால்.
இப்போ எல்லாமே ஒரு பார்த்துட்டோம். இதில் விடுபட்டது வந்து ராகு கேதுகள். இந்த கிரந்தங்கள் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது, எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதாவது ராகு கேது காலங்களுக்கு முன்னாடியே வந்து உரைகளிலிருந்து இது எடுத்துருக்கிறதுக்கு. அதனால் என்னென்னா, இப்போ நம்ம ராகு கேதை பற்றி அவ்வளோ பெருசாக இந்த தசையில் குறிப்பிடலை. அப்படி யாராவது உங்களுக்கு அனலைஸ் பண்ணணுன்னா உங்களுக்கே தெரியும். கேது செவ்வாய் எடுத்துக்கலாம், ராகு சனி எடுத்துக்கலாம். லேட்டரல் என்ட்ரில் தான் வர்றாங்க, அது முன்னாடி இருக்கிறாங்க. அது கொஞ்சம்தான் தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்ற எடுத்துக்காட்டுகளிலிருந்து. என்ன நண்பர்களே, இந்த தசாபுத்தி உங்கள் வயசில் இருக்கிறது எப்படி நடந்ததா அப்படிங்கிறத ஒரு அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது எல்லாத்துக்கும் புரிதலுக்காகத்தான். மீண்டும் ஒரு முறை ரத்ன சுருக்கமாக 0 to 1 Chandran, 2 to 3 செவ்வாய், 4 to 12 Budhan, 13 to 32 Sukkiran, 33 to 50 Guru, 51 to 70 Suriyan, 71 to 120 Shani பகவான். உங்களுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். ஏதாவது தகவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் MGK.